நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் எழுபது வயது மேற்பட்ட சீனியர் சிட்டிசன்கள் அனைவருக்கும் Happy News. எழுபது வயதிற்கு மேற்பட்ட சீனியர் சிட்டிசன்கள், முதியவர்கள் மற்றும் மூத்த குடிமக்களுக்கு என்ன வகையான சலுகைகள் வழங்கப்படுகிறது, இந்த சலுகைகள் வயதின் அடிப்படையில் குறிப்பாக எழுபது வயதிற்கு மேல் இருக்கக்கூடிய அனைவருக்கும் கிடைக்கக்கூடிய வகையில் இந்த மாற்றங்கள் கொண்டு வரப்படுகிறதா, இதன் மூலமாக என்ன வகையான கூடுதல் நன்மைகள் பெற முடியும் என்பது பற்றி முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை புஷ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். நாட்டில் இருக்கும் எழுபது வயது மற்றும் அதற்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களுக்கான ஆயுஷ்மான் பாரத் வயவந்தனா என்ற திட்டத்தை பிரதமர் நரேந்திர மோடி அதிகாரப்பூர்வமாக அறிமுகப்படுத்தினார். இதனைத் தொடர்ந்து எழுபது வயதிற்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களின் வருமான அளவை பொருள்படுத்தாமல் அவர்களுக்கு ரூபாய் ஐந்து லட்சம் வரையிலான அரசாங்க ஆதரவுடன் கூடிய சுகாதார காப்பீடு இப்போது கிடைக்கிறது. இதன் மூலம் குடும்பங்களுக்கான சுகாதார உத்தரவாதத்தின் ஒரு பகுதியாக ஏற்கனவே ஆயுஷ்மான் பாரத் பிஎம்ஜே ஜன் ஆரோக்கிய யோசனாவின் கீழ் உள்ள பொருளாதாரத்தில் நலிவடைந்த பிரிவை சேர்ந்த மூத்த குடிமக்கள் ரூபாய் ஐந்து லட்சம் கூடுதல் கவரேஜை பெறுவார்கள். ஆயுஷ்மான் வயவந்தனா திட்டத்தின் முதன்மை நோக்கம் எழுபது வயது மற்றும் அதற்கு மேற்பட்ட அனைத்து நபர்களுக்கும் அவர்களின் வருமானம் அல்லது நிதி நிலைமைகளை பொருள்படுத்தாமல் ஆண்டிற்கு ரூபாய் ஐந்து லட்சம் வரையிலான இலவச மருத்துவ காப்பீட்டை வழங்குவதாகும். புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள இந்த நலத்திட்டம் மூத்த குடிமக்களுக்கு தேவைப்படும் போதெல்லாம் உயர்மட்ட மருத்துவ சிகிச்சையை பெற உதவு உதவுவதை நோக்கமாக கொண்டுள்ளது. தேசிய சுகாதார ஆணையம் என்ஹெச்ஏ இந்த திட்டத்தின் பதிவு செய்யும் ப்ராசஸை செயல்படுத்தியுள்ளது. மூத்த குடிமக்கள் அல்லது என்ஹெச்ஏவின் ஆயுஷ்மான் ஆப் மூலம் ஆயுஷ்மான் பாரத் வயவந்தனா கார்டை பெற அனுமதிக்கிறது. தவிர மூத்த குடிமக்கள் அல்லது அவர்களது குடும்ப உறுப்பினர்கள் பிஎம்ஜேஏஒய் எம்பேலம் செய்யப்பட்ட மருத்துவமனைகள் மற்றும் பொது சேவை மையங்களிலும் இதற்கான ப்ராசஸை முடிக்க முடியும். ஒருவேளை மூத்த குடிமக்களாக இருந்தும் குறிப்பிட்ட பயனாளியால் முன்கூட்டியே ப்ராசஸை முடிக்க விட முடிக்க முடியாவிட்டால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்படும் நேரத்திலும் கூட ரெஜிஸ்ட்ரேஷன் மற்றும் கார்டு கிரியேஷனை எளிதாக செய்யலாம். மருத்துவமனையில் மருத்துவ சிகிச்சை செலவுகள் அல்லது அதனுடன் தொடர்புடைய உடல்நல காப்பீட்டு செலவுகளை ஈடுகட்ட போராடும் முதியவர்களுக்கு இந்த திட்டம் கூடுதல் உதவியை வழங்கும். அதேபோல நீரிழிவு அல்லது உயர் இரத்த அழுத்தம் போன்ற ஏற்கனவே இருக்கும் சுகாதார பிரச்சனைகளை கொண்ட மூத்த குடிமக்களுக்கும் இந்த திட்டம் உதவியாக இருக்கும். வயதை தவிர ஏற்கனவே உள்ள நோய்களுக்கும் உடல்நல காப்பீட்டு பிரீமியங்களை அதிகரிக்கலாம். தீவிரத்தை பொறுத்து மற்றும் காப்பீட்டு நிறுவனங்கள் பாலிசிகளை மறுக்க வழங்க மறுக்கக்கூடும்.
ஏற்கனவே ஹெல்த் இன்சூரன்ஸ் பாலிசி வைத்திருப்பவர்களுக்கும் கூட இந்த திட்டத்தின் கீழ் பலன் பெறலாம். ஒருவேளை குறிப்பிட்ட வருடத்தில் அவர்களின் காப்பீட்டுத் தொகை லிமிட் தீர்ந்துவிட்டால் இது உதவியாக இருக்கலாம். மூத்த குடிமக்களுக்கு ஆதரவாக வழங்கப்படுவதற்கான ஆயுஷ்மான் பாரத் வயவந்தனா அட்டைகளை ஏற்றுக்கொள்ளும் மருத்துவமனைகளின் முழு மாநில வாரியான பட்டியல்களையும் என்ஹெச்ஏ சமீபத்தில் பகிர்ந்துள்ளது. இந்த திட்டம் அனைத்து வயதானவர்களுக்கும் மலிவு விலையில் சுகாதார அணுகலை உத்தரவாதம் செய்கிறது. இதன் மூலம் மூத்த சுகாதார அணுகல் மற்றும் நியாயமான சிகிச்சைக்கு தரம் மேம்படும். மேலும் இந்த புதிய திட்டத்தின் ஒரு பகுதியாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் ஆயுஷ்மான் வயவந்தனா அட்டை பெற்ற எந்த ஒரு நபரும் ஏ பி பிஎம்ஜேஏஒய் உடன் இணைக்கப்பட்டுள்ள எந்த மருத்துவமனையிலும் ரூபாய் ஐந்து லட்சம் வரை செலவில்லாத மருத்துவ சிகிச்சையை பெறுவதற்கான உரிமையடைகிறார்கள். எழுபது வயது அல்லது அதற்கு மேற்பட்ட எந்த இந்திய குடிமகனும் இத்திட்டத்திற்கு விண்ணப்பிக்க தகுதியுடையவர்கள். இந்த திட்டத்திற்கு எந்த வருமான அளவுகோலும் இல்லை. இத்திட்டத்தின் மூலம் அனைத்து மூத்த குடிமக்களும் மலிவு விலையில் சுகாதார தீர்வுகளை கிடைப்பது உறுதி செய்யப்படும் என்றும் அரசு அதிகாரிகள் தகவல் தெரிவித்துள்ளனர். இந்த திட்டத்திற்கு விண்ணப்பிக்க தேவையான ஆவணங்கள் Aadhaar card, mobile number, email I D, வயது சான்று, கேஒய்சி. இந்த தகவல்கள், அறிவிப்புகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு எதுவும் சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷனில் பதிவு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.